வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கையில் மாத்திரமின்றி சர்வதேசத்தின் கவனத்தையும் ஈர்ந்துள்ள யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் புதிதாக ஐந்து எலும்பு கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டன. அதே நேரம் ஏற்கனவே வெளிப்பட்ட மூன்று மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட மூன்று எலும்பு கூட்டு தொகுதிகளுடன் மொத்தமாக நூற்றி முப்பத்தி மூன்று எலும்பு கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடனும் இதுவரையில் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்பு கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டுள்ளன. இதேவேளை சித்துப்பாத்தி வளாகத்தில் கடந்த இரண்டு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட ஸ்கேன் ஆய்வுகளின் அறிக்கை எதிர்வரும் பதினான்காம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதற்கு அமைய சித்துப்பத்தி மனித புதைக்குழி தொடர்பான அடுத்த கட்ட வழக்கு விசாரணை யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் எதிர்வரும் பதினான்காம் திகதி எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். இதேவேளை செம்மணி விடயத்தில் இலங்கை இராணுவமும் குற்றவாளிகளாக இருக்கும் பட்சத்தில் உள்ளக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவது பொருத்தமானது அல்ல எனவும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் தாக்குதலுக்கு திட்டமிடல், உதவி செய்தல் மற்றும் உடந்தையாக இருந்ததாக நளவர் மௌலவி உட்பட இருபத்தி நாலு பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நீதிபதிகளான நவரத்னம் சமரசிங்க, பிரதீப் அபயவர்த்தன மற்றும் சுஜீவ நிசாங்க ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இந்த வழக்கு தொடர்பில் பிரதிவாதியொருவர் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதனால் இந்த வழக்கில் சாட்சி விசாரணைகள் பிறிதொரு திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வழக்கின் சாட்சி விசாரணைகள் செப்டம்பர் பதினோராம் திகதிக்கு இடம்பெறும் எனவும் அறிவித்து இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக நளவர் மௌலவி உட்பட இருபத்தி நாலு பிரதிவாதிகளுக்கு எதிராக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் சட்டம் அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் அனைத்து பிரதிவாதிகளுக்கும் ஏற்கனவே நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கர்தினால் மெல்கம் ரஞ்சித் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவிற்கு சட்ட கடிதம் அனுப்பப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தனியார் தொலைக்காட்சியொன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொச்சிக்கடை தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு ஆராதனையில் கலந்து கொள்ளாதமைக்கு தெய்வீக எச்சரிக்கை காரணமாக இருக்கலாம் என விமல் வீரவன்ச குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் கொழும்பு உயர் மறைமாவட்டத்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இந்த கருத்துக்கள் கர்தினாலை தவறாக சித்தரிப்பதாகவும் தவறான புரிதலுக்கு வழிவகுக்கும் என்றும் கூறினார். கர்தினாலுக்கு ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் குறித்து முன்பே தெரிந்திருக்கலாம் என விமல் வீரவன்ச குறிப்பிட்டார். வரலாற்றில் முதல் முறையாக தாக்குதல்கள் நடந்த நாளில் கர்தினால் உயிர்த்த ஞாயிறு காலை ஆராதனையில் கலந்து கொள்ளவில்லை. இருப்பினும் முந்தைய ஆண்டுகளில் அவர் ஆராதனைகளில் கலந்து கொண்டார் என விமல் வீரவன்ச கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் பின்னர் கர்தினால் மீண்டும் உயிர்த்த ஞாயிறு ஆராதனைகளில் பங்கேற்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த கூற்றுக்களை மறுத்த அருட்தந்தை சிறில் காமினி அவை பொய்யானவை என்றும் முற்றிலும் ஆதாரமற்றவை என்றும் கூறினார். இலங்கையில் கத்தோலிக்கர்களுக்கு முக்கிய கொண்டாட்டமாக கருதப்படும் உயிர்த்த ஞாயிறு பண்டிகையின் போது சனிக்கிழமை நள்ளிரவு உயிர்த்த ஞாயிறு திருப்பலியினை கர்தினால் பாரம்பரியமாக நடத்துகிறார் என்பதனையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கத்தோலிக்க வழக்கத்திற்கு இணங்க கொட்டாஞ்சேனையில் உள்ள புனித லூசியஸ் தேவாலயத்தில் கர்தினால் இந்த நள்ளிரவு ஆராதனையை நடத்தினார். உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று காலை ஆராதனைகளை கர்தினால் பொதுவாகவே நடத்துவதில்லை என்றும் அருட்தந்தை காமினி கூறினார். கருத்து சுதந்திரம் ஒரு அடிப்படை உரிமை என்றாலும் அது பொய்களை பரப்புவதற்கு அல்ல எனவும் அருட்தந்தை சிறில் காமினி எச்சரித்துள்ளார். தவறான கூற்றுக்களை முறையாக திருத்த கோரி விமல் வீரவன்சவுக்கு ஒரு சட்ட கடிதத்தை வழங்க சட்டத்தரணிகள் ஊடாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே இது குறித்து இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் விமல் வீரவன்சவிடம் இது குறித்து செய்தியாளர்கள் வினாவியிருந்தனர். இதற்கு பதிலளித்த விமல் வீரவன்ச, நாடாளுமன்றத்தில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்த கருத்தையே தாம் நேர்காணலில் கோடிட்டு காட்டியதாகவும் தெரிவித்தார். எனவே பிமல் ரத்நாயக்கா தெரிவித்த கருத்துக்களுக்காக தம்மை பழிவாங்க கூடாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மற்றும் கொக்கத்தடுவாய் மனித புதைகளிலிருந்து மீட்கப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடுவதற்கான தீர்மானம் உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கிய நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்டதோர் நடவடிக்கை ஆகும் என இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்தில் இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. பல தசாப்த காலமாக தமது அன்புக்குரியவர்களின் நிலைமை குறித்து அயராது திடமாக பதில்களை தேடி வரும் காணாமலாக்கப்பட்டவரின் குடும்பங்களுடன் இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் உறுதியாக நிற்கிறது என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மை மற்றும் நீதியை பின்தொடர்வதில் அவர்களது தாங்கும் வல்லமை ஒரு தார்மீக வழிகாட்டியாக தொடர்கிறது என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகமும் இலங்கை அரசாங்கமும் தமது பணியை வெளிப்படைத்தன்மையுடன் விரைவாகவும் காணாமலாக்கப்பட்டவரின் குடும்பங்களுடனான அர்த்தமுள்ள ஆலோசனைகளுடனும் நிறைவேற்ற வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன ஜனாதிபதி ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளார். இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டது குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானே ரோகனதீர தெரிவித்தார். அதன்படி புதிய காவல்துறை மா அதிபரின் பெயர் அரசியலமைப்பு சபையில் பெறப்படும் என்றும் அவர் கூறினார். இருப்பினும் அரசியலமைப்பு சபை இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு கூட உள்ளது. நாட்டில் முப்பத்தி ஏழாவது காவல்துறை மா அதிபராக பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அல்லது சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் லலித் பத்திநாயக்க நியமிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. பிரேரணையுடன் தொடர்புடைய வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெறப்பட்டன. அதற்கு எதிராக எந்த வாக்குகளும் பெறப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மட்டுமே வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள மேலதிக இருபத்தி ஐந்து வீத வரி நியாயமற்றது என இந்தியா தெரிவித்துள்ளது. மேலும் தேசிய நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. விமான நிலையங்களில் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அனைத்து பங்குதாரர்களுக்கும் இந்திய சிவில் விமான பாதுகாப்பு பணியகம் அறிவித்துள்ளது. செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி வரையிலான காலகட்டத்தில் பயங்கரவாத குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல் இருக்கலாம் என்ற உளவுத்துறை தகவலை காரணம் காட்டி இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. டென்மார்க்கில் உள்ள மிருக காட்சி சாலையொன்றில் அதன் வேட்டையாடும் விலங்குகளுக்கு உணவளிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக செல்லப்பிராணிகளை நன்கொடையாக வழங்குமாறு பொதுமக்களிடம் வலியுறுத்தியுள்ளது. விலங்குகளின் இயற்கை உணவு சங்கிலியை பின்பற்றும் நோக்கிலேயே இந்த கோரிக்கை அமைந்துள்ளது என்றும் அந்நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த கோரிக்கை சமூக வலைதளங்களில் வைரலாகி கண்டனங்கள் எழுந்துள்ள நிலையில் ஆதரவு தெரிவித்து சிலர் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். கோழிகள், முயல்கள் மற்றும் பன்றிகள் போன்ற பிராணிகளை தாங்கள் எதிர்பார்ப்பதாகவும் மிருக காட்சி சாலை நிர்வாகத்தினர் குறிப்பிட்டுள்ளனர்.
மிருகக்காட்சி சாலையின் இந்த பொது வேண்டுகோள் இணையத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா விண்வெளி நிறுவனமான நாசா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் சந்திரனில் அணு உலை அமைக்கும் திட்டத்தை துரிதப்படுத்தி வருவதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மனிதர்கள் சந்திரனின் மேற்பரப்பில் வாழ நிரந்தர தளத்தை உருவாக்குவது அமெரிக்காவின் இலட்சியங்களின் ஒரு பகுதியாகும். நாசாவின் செயல் தலைவர் சீனா மற்றும் ரஷ்யாவின் இதே போன்ற திட்டங்களை குறிப்பிட்டு இரு நாடுகளும் சந்திரனில் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட மண்டலத்தை அறிவிக்கலாம் என்றார். ஆனால் நாசாவின் சமீபத்திய மற்றும் கடுமையான பாதீட்டு வெட்டுக்களை கருத்தில் கொண்டு இலக்கு மற்றும் காலக்கெடு எவ்வளவு யதார்த்தமானது என்பது குறித்து கேள்விகள் உள்ளன. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, இந்தியா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் சந்திரனின் மேற்பரப்பை ஆராய விரைந்து வருகின்றன. மேலும் சில நிரந்தர மனித குடியேற்றங்களையும் திட்டமிடுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாசா ஒரு உலை வடிவமைக்க நிறுவனங்களுக்கு ஐந்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள மூன்று ஒப்பந்தங்களை வழங்கியது. இந்த ஆண்டு மே மாதம் சீனாவும் ரஷ்யாவும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் சந்திரனில் ஒரு தன்னாட்சி அணு மின் நிலையத்தை கட்டும் திட்டங்களை அறிவித்தன. பெரும்பாலான விஞ்ஞானிகள் சந்திரனின் மேற்பரப்பில் தொடர்ச்சியாக மின்சாரத்தை வழங்க இதுவே சிறந்த ஒரே வழி என்றும் ஒப்புக்கொள்கின்றன. ஒரு சந்திர நாள் என்பது பூமியில் நான்கு வாரங்களுக்கு சமம். இதில் இரண்டு வாரங்கள் தொடர்ச்சியான சூரிய ஒளியும் இரண்டு வாரங்கள் இருளும் இருக்கும் எனவும் சூரிய சக்தியை நம்பியிருப்பது மிகவும் சவாலானது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.